Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel Daily Vlog by Fathima. எல்லாருமே எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருப்பீங்க நம்புறேன். நாங்களும் இங்கே அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருக்கோம். இது ஒரு ரேண்டமான vlog தான். ஸோ இதில் வந்துட்டு நம்ம ஹபியோட ஊருக்கு வந்து போகிற vlogலாம் வரும். எதுக்காக இங்கே போனோம் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் வந்து வீடியோ பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ வந்துட்டு இன்றைக்கி இல்லை நாளைக்கு போகிற மாதிரி இருக்கும். ஸோ இன்றைக்கி எடுத்த கிளிப்பிங்ஸ் அண்ட் வந்து நாளைக்கு எடுக்கிறது எல்லாத்தையும் சேர்த்து தான் இந்த vlog-ஆ வந்துட்டு இந்த வீடியோவில் வரும். ஸோ இது நான் வந்து சுற்றி சுற்றி எதையோ காட்டிகிட்டு இருக்கேன் இல்லையா, இது வந்துட்டு லைட்டே இல்லாமல் வீடு வந்து எப்படி வெளிச்சமாக இருக்குது அப்படிங்கிறதான் காட்டிகிட்டு இருக்கேன். ஸோ வீடு கட்டும் போதே நம்ம வந்து பிளான் பண்ணோம் அப்படின்னாக்கா ஸோ லைட் வந்து பகலில் வந்து நமக்கு தேவையே கிடையாது. ஸோ அந்தளவுக்கு வீடு வந்து வெளிச்சமாக இருக்கும். இப்போ வந்து ஒரு லைட்டு கூட எரியல. என் வீடு வந்து எப்படி இருக்குன்னு பாருங்கள். நிறைய பேர் வந்துட்டு ஹோம் டூர் கேட்குறீங்க. கண்டிப்பாக ஒரு நாள் வந்து ஹோம் டூர் போடுறேன் சொல்லி சொல்லியே வந்துட்டு ஃபோர் இயர்ஸ் ஆகிடுச்சு. இன்ஷா அல்லாஹ் கண்டிப்பாக வந்து Hubby வந்ததுக்கப்புறம் நான் ஒரு நாள் வந்துட்டு ஹோம் டூர் போடுறேன். ஸோ சர்வீஸ் கிச்சனும் சரி எனக்கு வந்துட்டு வெளிச்சமாக தான் இருக்கும். இந்த ஒரு டோர் திறந்து வச்சிட்டோன்னா போதும். பகலில் வந்து லைட் எதுவுமே தேவையில்லை. எந்த ஒரு இடமும் வெளிச்சமாக இருந்துச்சு அப்படின்னாக்கா அந்த இடம் வந்துட்டு நல்ல ஒரு பாசிட்டிவான வைப் இருக்கும்னு சொல்லலாம். எனக்கு என்னோடய டைனிங் ஏரியாலேயும் ஒரு பெரிய டோர் இருக்கு இல்லையா, ஸோ இந்த இடமும் லைட்டு தேவையில்லை, வெளிச்சமாக இருக்கும். அதே மாதிரி ரூம்ஸ் எல்லாத்துலேயுமே வந்துட்டு நம்ம பகல் வந்து வெளிச்சமாக இருக்கும். ஆனால் ரூம் வந்து எனக்கு கொஞ்சம் டார்க்காக இருந்தால் தான் பிடிக்கும். அதனால் கர்டன்ஸ் போட்டிருப்பேன் இல்லையா, அதை வந்துட்டு நான் அவ்வளோவா வந்து இது பண்ண மாட்டேன். ரூம் மட்டும் கொஞ்சம் எனக்கு காமாக இருக்கணும். அதனால் அந்த இடம் மட்டும் நான் வந்துட்டு இதில் வந்து ஆட் பண்ணல உங்களுக்கு. மற்றபடி எல்லா இடத்துலையும் நீங்கள் வந்து விண்டோஸ் வந்து நல்லா பெரிய பெரிய விண்டோஸாக வந்து வீடு கட்டும்போது ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் எனக்கு வந்து ஹை ரூஃப் அப்படிங்கனால ஹை ரூஃப் வந்து என்னோடய ஒரு ட்ரீமில் இருந்த ஒரு வீடு. ஸோ அந்த வீடு தான் வந்துட்டு எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஹை ரூஃப் போட்டு கட்டினேன். ஸோ அதில் வந்துட்டு பெரிய பெரிய விண்டோ வந்து மூணு விண்டோ இருக்கும். அதெல்லாம் எனக்கு நல்ல ஒரு வெளிச்சம் கொடுக்கும். அதனால தான் பார்த்திங்கன்னா பகலில் வந்துட்டு வீடு வந்து நல்ல ஒரு வெளிச்சமாக இருக்கும்.
இது வந்து ஹோம் டூர் கேட்டுக்கிட்டே இருந்தவங்களுக்காக ஒரு சின்ன ஒரு குட்டி கிளிப்பிங்ஸ் மாதிரி தான் ஆட் பண்ணியிருக்கேன். இந்த ஸ்டேர்கேஸ் வந்து நம்ம மேலே மாடிக்கு போகிறது. மாடியில் வந்து ரெண்டு ரூம் இருக்குது. ஸோ அது வந்துட்டு ஒரு மாஸ்டர் பெட்ரூம் கீழே இருக்க மாதிரியே, அண்ட் வந்து இன்னொன்று கிட்ஸ்க்கான பெட்ரூம். இன்னுமே அது எல்லாத்தையும் ஃபர்னிஷ் பண்ணல. நான் வந்துட்டு ஒன் இயரில் சவுதி கிளம்புனதுக்கப்புறம் அது திரும்ப அதை வந்துட்டு நான் இப்போ வரைக்கும் ஃபர்னிஷ் பண்ணலை. இதுக்கப்புறம் ஃப்யூச்சரில் தான் தேவைப்படும் பசங்களுக்குங்கும் போது அப்பப்போ பண்ணி கொடுத்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி விட்டு வச்சுருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே எப்படி ரெண்டு ரூம் இருக்கோ அதே மாதிரி தான் மேலே இருக்கும். அண்ட் வந்து இது வந்து டைனிங், டைனிங்லேருந்து அது ஒரு சின்ன கொல்லை மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். அண்ட் ஸ்டோர் ரூம், அப்புறம் வந்துட்டு இது உங்களுக்கு தெரிஞ்ச என்னோடய கிச்சன். ஸோ இப்படி தான் பார்த்திங்கன்னா கீழே உள்ள வீடு வந்து இருக்கும். உங்களுக்கு தெரிஞ்சது தான், தெரியாததுன்னு இல்லை. ஒரு டீட்டெயில்டான ஒரு ஹோம் டூர் வந்து இன்ஷால்லா ஃப்யூச்சரில் நான் வந்து கண்டிப்பாக ஹபிலாம் வந்ததுக்கப்புறம் ஷேர் பண்ணுறேன். கிச்சன்லேயும் அதே மாதிரி ஒரு மூணு பெரிய பெரிய விண்டோ இருக்கு இல்லையா? ஸோ இதை திறந்து வச்சுட்டு எனக்கு வந்து டைனிங்கில் இருக்கிற அந்த டோரை திறந்து வச்சுட்டோம் அப்படின்னாக்கா இந்த ஏரியா ஃபுல்லாகவுமே நல்ல வெளிச்சம் வந்துடும். உங்களுக்கு பார்க்கல தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இப்படி தான் பார்த்திங்கன்னா வீடை வந்து நம்ம கட்டுறதுக்கு முன்னாடியே பிளான் பண்ணிடணும். பண்ணிட்டோம் அப்படின்னா நல்லாயிருக்கும். இது வந்துட்டு ரூம், ரூம்லேருந்து நான் பார்த்தேன் அப்படின்னாக்கா என்னோடய கொய்யா மரம் அண்ட் கருவேப்பிலை மரம் அண்ட் குண்டுமல்லி செடி இதெல்லாமே தெரியும். இதுவுமே வந்துட்டு அந்த நெட்டு போட்டிருக்கோம் இல்லையா? ஸோ அதனால திறந்து வச்சோம் அப்படின்னாக்கா நல்லா காற்று வர்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் க்ளீனிங் ஒர்க் கிச்சனில் இருந்துச்சு. அதை எல்லாத்தையுமே முடிச்சுட்டு டிஷ்வாஷர் வந்து லோட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சனுக்கு வந்தேன். டிஷ்வாஷர் லோட் பண்ணுறது வந்து ஒரு கடுப்பு பிடிச்ச வேலை தான். அது வாங்கும்போது நமக்கு வந்து பயங்கர ஆசையாக இருக்கும். பட் வந்துட்டு அது தினமும் வந்து லோட் பண்ணி திரும்ப அதிலேருந்து அன்லோட் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நம்ம துணியை வந்து காய வச்சு எடுத்து மடித்து வைப்போம் இல்லையா, அந்த மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் கடியாக இருக்க மாதிரி இருக்கும். பட் வந்து நம்ம ரொம்ப நேரம் நின்று வாஷ் பண்ணாமல் அதுவே வந்து நமக்கு நல்ல ஹாட் வாட்டரில் வாஷ் பண்ணி கொடுக்கும். கொஞ்சம் டைம் சேவிங் அப்படின்னு தான் சொல்லலாம். பிடிக்கும் அப்படின்னா பிடிக்கும், கடுப்பாக நினச்சி பண்ணும்போது கடுப்பாக இருக்கும், அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ். இந்த நாலு வருஷத்தில் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில் சொல்கிறேன். அதுக்கப்புறம் இந்த ஸ்ப்ரிங்கிள்ஸ்லாம் வாங்கிட்டு வந்தது வந்து ஃபில் பண்ணி வைக்காமலே இருந்துச்சு. சரி அதெல்லாம் வந்துட்டு ஃபில் பண்ணி வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிகிட்ருக்கேன். இன்றைக்கி வந்து குக்கிங் எதுவுமே என்னால் காட்ட முடியல. குக்கிங் வந்து நான் எடுக்கலை, ரேண்டமாக எடுத்த விலாக் தான் இது. ஸோ அதுதான் உங்களோட அப்படியே ஷேர் பண்ணிகிட்ருக்கேன் வாய்ஸ் கொடுத்து. அண்ட் வந்துட்டு இந்த மோல்டு ஒன்று ஹார்ட் ஷேப்பில் வாங்கியிருந்தேன். ஸோ இதில் வந்துட்டு ஹார்ட் ஷேப்பில் வந்துட்டு கேக்கு, ப்ரௌனி அதெல்லாம் செய்யலாம் அப்படின்ட்டு அதையும் வந்துட்டு ஒவ்வொரு மோல்டு பார்க்கும்போதும் வாங்கிட்டு வரதும் வைக்கிறதும் வேலையாக போச்சு. அதே மாதிரி இப்போ நிறையா கிடக்கு, இதெல்லாம் வைக்கிறதுக்கு ஒரு இடத்த நான் ரெடி பண்ணணுமே அப்படிங்கிற மாதிரி இருக்குது.
இங்கே கொஞ்சம் கலெக்டடாக வச்சுருப்பேன். ஸ்டோர் ரூமில் தான் நிறையா இருக்குது. ஸோ இன்னி எதுவுமே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வச்சுருக்கேன் என்னோடய மெயின்ட்டுக்கிட்ட. அதுக்கப்புறம் வந்துட்டு இது வந்து ஆட்டோமேட்டிக்காக வந்துட்டு நமக்கு ஆஃப் ஆகிடும். ஆஃப் பண்ணதுக்கப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு கிளம்பியாச்சு. இங்கே வந்து சகில் குட்டி வந்துட்டு அழகாக பார்த்திங்கன்னா அது மொபைலில் பார்த்து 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 ஒரு கார் வரைஞ்சிட்டு இருந்தாங்க. அது பார்க்கவே அழகாக இருந்துச்சு. அந்த மொபைலில் இருக்கிற அந்த கார் மாதிரியே இருந்துச்சு. அதான் பார்த்திங்கன்னா அந்த கிளிப்பிங்ஸ் வந்து எடுத்தேன். அதுவும் வாட்டர் பெயிண்ட் வச்சு வரைஞ்சிட்டு இருந்தான். ஸோ அது வந்துட்டு அவனுக்கு இது புதுசு, இதை வந்து பண்ணுறது. இருந்தாலும் கொஞ்சம் அழகாக பண்ணியிருந்தான். ராஜா நீ பண்ணதெல்லாம் நல்லா தான் இருக்குது, அதுக்கப்புறம் முடித்ததுக்கப்புறம் அந்த ஃப்ளோரை கொஞ்சம் க்ளீன் பண்ணி கொடுத்துட்றா அப்படின்னு அதுக்கு தான் மண்டைய மண்டையாக ஆட்டுறான். அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேம்மா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா எங்கே பார்த்தாலும் ஃபில் பண்ணி வச்சுருக்கான். அதை ஸ்பெல் பண்ணிட்டான். அதெல்லாம் வந்து க்ளீன் பண்ணணும், இல்லை அப்படின்னாக்கா அது ஒரு மாதிரி இருக்கும். அப்புறம் வந்து இது குண்டுமல்லி சீசன் நினைக்கிறேன். நிறைய குண்டுமல்லி வந்து பூத்துட்டு இருந்துச்சு. இது பார்க்கும்போதே அழகாக இருக்கும். அதுலேயுமே எத்தனை இருந்துச்சோ அதையும் பிச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நான் மறுநாள் வந்து Hubby ஊருக்கு போகிறேன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? ஸோ அதுக்கு வந்துட்டு கிஃப்ட் வாங்கிறதுக்காக பார்த்திங்கன்னா வந்திருக்கோம். ஸோ இப்போ நம்ம வந்து என்ன ஃபங்க்ஷனுக்காக Hubby ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறத சொல்லிடுறேன். சகில் குட்டியோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட வீடு வந்து ஹவுஸ் வார்மிங் ஃபங்க்ஷன். அந்த குடி போடுற ஃபங்க்ஷனுக்கு தான் கிஃப்ட் வாங்க போகிறோம். சகில் குட்டியும் அவங்களும் வந்துட்டு ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்டு. அதே மாதிரி நம்ம குட்டி பையனோட ஃப்ரெண்டோட அம்மாவும் நானும் வந்துட்டு ஒரு அக்கா தங்கச்சி மாதிரி உள்ள ஒரு பாண்டு தான். அதே மாதிரி ஹப்பிக்கும் வந்துட்டு ஒரே ஊர் அப்படிங்கிறதுனால நல்ல பழக்கம். ஸோ அந்த வீட்டுக்கு தான் வந்துட்டு நாங்கள் வந்துட்டு இப்போ வந்து கிஃப்ட் வாங்கிறதுக்காக வந்திருக்கோம். ஸோ வீட்டுக்கு வந்து எப்போவும் கிஃப்ட் வாங்கும்போது நம்ம கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு தான் நான் யோசிப்பேன். இப்போ ஹாட் பாக்ஸ் அப்படிங்கிறது எல்லாமே கொஞ்சம் இந்த கலெக்டடானதாக இருக்கும் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தேன். அது சகில் குட்டி நான் தான் செலக்ட் பண்ணுவேன், என் ஃப்ரெண்டு வீடு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவன் வந்து சொல்லிட்டான். அண்ட் வந்து கிச்சனோட கலர் வந்து எனக்கு தெரியும் அப்படிங்கிறனால நான் கிச்சனுக்கு கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி கலர்ஸ் வந்து பார்த்துட்டு இருந்தேன். இதில் வந்து சிங்கிள் பீஸில் வந்து பெரிய சைஸில் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி தான் பார்த்துட்டு இருந்தேன். ஸோ அதில் வந்து எனக்கு பிடிச்சது வந்து இந்த மில்டனோட இந்த பிராண்டில் உள்ள இந்த ஒரு ஹாட் பாக்ஸ் வந்து பிடிச்சிருந்துச்சி. ஏன்னா அவங்களோட கிச்சனோட கலர் வந்து கொஞ்சம் பர்பிள் மாதிரி இருக்கும். நானும் சகில் குட்டிக்கிட்ட சொன்னேன், ஸோ இது நல்லா இருக்குது பாரு அப்படின்ட்டு. இருந்தாலும் நான் தான் சூஸ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி அதை எடுங்க இதை எடுங்கன்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தான். சரி நீயே வந்து எடு, உனக்கு எது பிடிச்சிருக்கோ எடு அப்படின்னு சொல்லிட்டு அவன்கிட்டயே விட்டாச்சு. ஒரே யோசனை தான் சார் வந்து எதை எடுக்கலாம் அப்படின்ட்டு. அங்கே பெரிய சைஸில் இருந்த எல்லா ஹாட் பாக்ஸையுமே எடுங்க அப்படின்னு சொல்லிட்டான். எல்லாத்தையும் எடுக்க சொல்லி பார்த்துட்டு இருந்தான். இந்த ஒயிட் கூட நல்லா இருந்துச்சு. அப்புறம் அவனோட மெயினுமே அதில் இருந்துச்சு. அந்த கிச்சன் கலருக்கு அது கொஞ்சம் மேட்சாக இருக்கும். இன்னொன்று கொஞ்சம் அந்த கலர் வந்து நியூ ஷேடில் இருந்ததுனால அதுவுமே நல்லா இருக்க மாதிரி இருந்துச்சு.
நான் சொல்கிறது மேலே அவருக்கு வந்துட்டு நம்பிக்கை கூட அந்த அளவுக்கு இல்லை. கிச்சனையும் நான் ஒரு முறை பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிச்சன் ஃபோட்டோஸையும் வந்து எடுத்து பார்த்துக்கிட்டாங்க. பார்த்துக்கிட்டு தான் வந்துட்டு இந்த ஹாட் பாக்ஸ் வந்து செலக்ட் பண்ணாங்க. இந்த ஒரு கிஃப்ட்டுக்குள்ளார இருக்க இவ்வளோ விஷயம் இருக்குது. ஸோ செலெக்ஷன் பண்ணதில் சகில் குட்டி நான் தான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக வந்துட்டு இதையே ஓகே பண்ணாங்க. இந்த ஹாட் பாக்ஸ் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். எனக்குமே இது பிடிச்சிருந்துச்சி, இந்த மாதிரி ஒன்று வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நானும் பார்த்துட்டு வந்தேன். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு இதில் ஃப்ரெஷ் பீஸ் எடுத்து அதை அழகாக பேக் பண்ணுங்க, கிஃப்ட் ரேப் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஆச்சு. பேக் பண்ணுறதுக்கு முன்னாடி நான் ஒரு முறை செக் பண்ணிக்குவேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டுலாம் இருந்தாங்க. அந்த சின்ன பிள்ளைங்களோட அந்த ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் வந்து எப்படி சொல்கிறதுனா, அவங்க ரொம்ப ரசித்து ரசித்து பண்ணுற விஷயத்த பார்க்கறதுக்கே நமக்கு வந்து ஒரு ஆசையாக இருக்கும் இல்லையா? அவங்க ஒரு எக்ஸைட்மெண்ட்டோடு பண்ணுறது அதை அப்படியே நான் பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே கிளிப்பிங்ஸாக எடுத்துகிட்டு இருந்தேன். ஃபைனலி வந்து இந்த கிஃப்ட் ரேப்பர் கூட வந்துட்டு அவன் தான் செலக்ட் பண்ணான், எனக்கு வந்து இந்த கோல்டு கலரில் பண்ணுங்க அப்படின்ட்டு. எல்லாம் முடிஞ்சது. நூதனத்தில் தான் பார்த்திங்கன்னா மேலே வந்துட்டு இது வாங்கியிருந்தோம். இதை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்துட்டு கொஞ்சம் குட்டியாக ஒரு ஷாப்பிங் முடிச்சுட்டு சின்ன குட்டி ஐஸ்கிரீம்லாம் சாப்பிட்டுச்சு. சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வீட்டுக்கு வந்தாச்சு. வாங்கிட்டு வந்த திங்ஸ் எல்லாமே எடுத்து வைக்கிற நேரம் வந்துடுச்சு. எடுத்து வச்சுட்டு இந்த பேக் பண்ண கிஃப்ட்டை வந்துட்டு அதை அப்படியே அந்த பையோட வச்சாச்சு, நாளைக்கு போகும்போது எடுத்துகிட்டு போய்க்கலாம் அப்படின்ட்டு. இதோட நெக்ஸ்ட் டே என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த vlog எடுத்தும் கொஞ்சம் நாள் ஆகுது அப்படிங்கிறனால ஸோ அந்த டைமிங்கில் நான் என்னென்ன கிளிப்பிங்ஸ் எடுத்திருந்தேனோ அது எல்லாத்தையுமே தான் சேர்த்து உங்களுக்கு vlog-ஆ வந்து கொண்டு வந்திருக்கேன். இது வந்து நெக்ஸ்ட் டேயோட மார்னிங் இது. ஸோ காலையில் வந்துட்டு சிம்பிளாக ஒரு பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிவிட்டு அதோட வந்து கிளம்பலாம் அப்படின்ட்டு ஒரு பக்கம் பாலை ஊற்றி வச்சுட்டேன், பால் காயறதுக்காக. அதுக்கப்புறம் வந்துட்டு ப்ரெட் டோஸ்ட் மாதிரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதுக்கு வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு ப்ரெட் டோஸ்ட் அண்ட் வந்து காஃபியில் டீ வந்து யாருக்கெல்லாம் பிடிக்கும்னு சொல்லுங்கள். எனக்கு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து இந்த மாதிரி ஒரு சிம்பிளாக இருக்கிறது வந்து ரொம்ப பிடிக்கும். ஸோ லைட்டாக இருக்கணும், ரொம்ப வந்துட்டு காரமே இருக்கக்கூடாது. காலையில் சாப்பிட்றது வந்து இப்படி தான் எனக்கு வந்து பிடிக்கும். ஸோ இதே மாதிரி கொடுத்துட்டாங்க அப்படின்னா சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் அப்படி தோணும். இந்த காலையில் சாப்பிட்றது மட்டும் எனக்கு வந்துட்டு இந்த காரமே இல்லாமல் இருந்தால் நல்லாயிருக்கும் இல்லையா அப்படி தோணும். மதியத்துக்கெலாம் வந்து நல்லா காரமாக தான் வந்து எடுப்பேன்.
ஸோ இப்போ வந்து குட்டீஸ்க்கு வந்துட்டு அப்படியே ப்ரெட் டோஸ்ட் வந்துட்டு இது வந்து எப்படி போடலான்னா, ஒன்று வந்துட்டு நம்ம வந்து இனிப்பாக செய்யலாம். அப்படி இல்லைனாக்கா பெப்பர் போட்டு செஞ்சிடலாம். அது வந்துட்டு நமக்கு வந்து ஸ்வீட்னஸ் இருக்காது. எனக்கு வந்து ஸ்வீட் பிடிக்காது அப்படிங்கிறவங்க காலையில் சில பேர் வந்து ஸ்வீட் சாப்பிட மாட்டாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க வந்துட்டு நாட்டு சக்கரை சேர்க்கலாம். அப்படி இல்லை எனக்கு ஸ்வீட்டே சுத்தமாக பிடிக்காது அப்படின்னாக்கா நம்ம வந்துட்டு பெப்பர் சேர்த்துக்கலாம். பெப்பர் சேர்த்து லைட்டாக சால்ட்டு சேர்த்துட்டு செஞ்சோம் ஆனால் அதுவுமே டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். ஸோ அந்த மாதிரி கூட செய்யலாம். ஸோ இந்த பக்கம் வந்து டீ போடுறதுக்கு ரெடி பண்ணிவிட்டு அந்த சைடு வந்து ப்ரெட் டோஸ்ட் வந்து போட ஆரம்பிச்சிட்டேன். நான் வந்துட்டு இன்றைக்கி கொஞ்சம் ஸ்வீட்டாக தான் பண்ணியிருக்கேன். ஏன்னா எங்கள் அண்ணன் பையன் வந்திருக்கான். அவனுக்கு வந்து குட்டி பசங்களுக்குலாம் வந்து இனிப்பாக இருந்தால் தான் பிடிக்குங்கிறதுனால லைட்டாக வந்து ஒரு ஆஃப் சுகர் போட்டு ஸோ ரெடி பண்ணியிருக்கேன். லாஸ்ட்டு வீடியோலேயே சொல்லியிருந்தேன் அடுத்தடுத்த வீடியோஸ் வந்து சீக்கிரம் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் ஒன் வீக்குக்கு ஒன்று தான் போடுற மாதிரி இருக்குது. நானும் ட்ரை பண்ணுறேன். பட் வந்துட்டு அது இன்னமும் அந்த பழைய சுறுசுறுப்பு வர மாட்டேது. கண்டிப்பாக வந்துட்டு நான் இதுக்கப்புறம் வாரத்தில் ஒரு ரெண்டு வீடியோவாவது போடுறதுக்கு ட்ரை பண்ணுவேன். இன்ஷா அல்லாஹ் சீக்கிரம் சீக்கிரம் அப்லோட் பண்ண ட்ரை பண்ணிக்கிட்டே இருக்கேன். எனக்கே வந்து தெரியுது ரொம்ப ஸ்லோவாகிட்டேன் அப்படின்ட்டு. பட் வந்துட்டு செல்லம் அப்படின்னாலே வந்து சுறுசுறுப்பு தான். அதை வந்து கண்டிப்பாக கொண்டு வருவேன். அண்ட் வந்துட்டு இந்த வீடியோவுக்கு அடுத்த வீடியோ கண்டிப்பாக அண்ணன் வீட்டு ஃபங்க்ஷனுக்காக பண்ண ஷாப்பிங் அண்ட் அந்த ஃபங்க்ஷன் வீடு அதுதான் வந்துட்டு வரும். இன்ஷா அல்லாஹ் கோச்சிக்காமல் எனக்காக கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அந்த வீடியோவும் நான் சீக்கிரமே ரெடி பண்ணி அப்லோட் பண்ணுறேன். பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் கழித்து கிளம்பியாச்சு. அதுக்குள்ளே அங்கிருந்தும் கால் வர ஆரம்பிச்சிருச்சு, அக்கா இன்னும் கிளம்பலையா, கிளம்பி வாங்க அப்படின்ட்டு. அது வந்துகிட்டே இருக்கும் அந்த வே அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். சகில் குட்டி தான் பயங்கர எக்ஸைட்மெண்ட்டோடு கிளம்பிட்டு இருந்தாங்க. என் ஃப்ரெண்டுக்கு வந்து நான் சாக்லேட்லாம் கொடுக்கணும், சாக்லேட் வேணும், கிட்கட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து வாங்கிக்கிட்டு ஸோ அதுக்கப்புறம் வந்து ட்ரெஸ்ஸிங் எல்லாமே சூப்பராக பண்ணிவிட்டு ஆள் வந்து கிளம்பியாச்சு. நாங்கள் வந்து ஸ்கூட்டியில் தான் வந்து போக போகிறோம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் வந்து நான் வந்து ட்ரெஸ் வந்து வேர் பண்ணிக்கிட்டேன். எப்பவும் போல தான் புர்கா போட்டு அண்ட் வந்துட்டு ஹிஜாப் போட்டு கவர் பண்ணியாச்சு. நானும் சகீமும் அண்ட் வந்துட்டு அத்தாவும் சகீலும் இப்படி தான் வந்துட்டு கிளம்பலான்னு இருந்தோம். ஸோ அதே மாதிரி தான் கிளம்பியிருந்தோம். ஃபைனலி வந்து ஃபங்க்ஷன் வீடு வந்து அந்த தெரு வந்து நெருங்கியாச்சு. இதுதான் வந்துட்டு எங்கள் மாமியார் ஊர் தைக்கால் இது. ஸோ தைக்காலில் வந்துட்டு எங்கள் ஃபங்க்ஷன் வீடுன்னு கேட்டுட்டு அழகாக வந்துட்டு போயாச்சு.
வீடு வந்து அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொல்லிட்டு இன்டீரியர் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த சாண்ட்லராக இருக்கட்டும், ஸோ எல்லாமே வந்து பார்த்து பார்த்து பண்ணியிருந்தாங்க. நான் வந்துட்டு அவங்கக்கிட்ட கேட்டுகிட்டே பார்த்திங்கன்னா சின்ன சின்ன கிளிப்பிங்ஸ் வந்து எடுத்துக்கிட்டேன், என்னோடய வீடியோஸில் வந்து ஷேர் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு. சொன்னேன் இல்லையா, சகிலும் சகிலோட ஃப்ரெண்டும் வீடு ஃபுல்லாக சுற்றி பார்க்குறோம் அப்படின்ட்டு கிளம்பிட்டாங்க. அங்கே போய் விட்டதோடு சரி, சகில் குட்டியை வந்து என் கண்ணால் பார்க்க முடியல. அவன் ஃப்ரெண்டோடு சேர்ந்துட்டு சுற்ற ஆரம்பிச்சிட்டான். இந்த குட்டி பேபி இருக்காங்க இல்லையா, ஸோ இவங்கள தான் நான் ரொம்ப ட்ரை பண்ணேன் தூக்கி வச்சுக்கிறதுக்கு. அழுதுகிட்டே இருந்தாங்க, என்கிட்ட வரல. சகில் ஃப்ரெண்டோட தங்கச்சி பாப்பா அவங்க ஒரு க்யூட்டான டால் அப்படின்னு தான் அவங்கள சொல்லணும். நான் வந்துட்டு நீங்கள் வீடை சுற்றி பாருங்கள், நான் வந்துட்டு ஒரு சைடு நான் கிச்சன் எல்லாத்தையும் சுற்றி பார்த்துட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து கிச்சனுக்கு வந்துட்டேன். இந்த கிச்சன் வந்து நம்ம eastern modular kitchen Antony bro பண்ணது தான். ஸோ அவங்களோட கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில்ஸ் வந்துட்டு நான் இந்த ஸ்க்ரீனில் கொடுக்குறேன். உங்கள் யாருக்காவது கிச்சன் பண்ணணும் அப்படின்னாக்கா கான்டாக்ட் பண்ணுங்கள். சூப்பராக ரொம்பவே ஃபினிஷிங்காக நீட்டாக பண்ணி கொடுப்பாங்க. ஸோ இந்த கிச்சன் வந்துட்டு ஒரு செமி மாடலர் கிச்சன் தான். இது ஃபுல்லி மாடல் கிச்சன் கிடையாது. இருந்தாலும் வந்துட்டு ரொம்ப சூப்பராக பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த கலரே வந்துட்டு அவ்வளோ அழகாக இருந்துச்சு. கலர் காம்பினேஷன் எல்லாமே என்ன கஸ்டமர் கேட்குறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி ஒன்று ஒன்றும் பார்த்து பார்த்து பண்ணி கொடுத்துருந்தாங்க. அவங்க அடிக்கடி சொல்கிறது என்னென்னா, அக்கா நீங்கள் கிச்சன் பண்ண அங்கே தாங்க்கா நான் கிச்சன் பண்ணுவேன் அப்படின்னு சொல்லிட்டு வீடு வேலை நடந்துக்கிட்டு இருக்கும் போதே சொல்லுவாங்க. ஸோ அதே மாதிரியே வந்துட்டு ஆண்டனி ப்ரோட்டியே வந்து கிச்சன் பண்ணிட்டாங்க. ஒரு வீட்டை வந்து ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணி பார்க்குறது வந்துட்டு அவ்வளோ ஒரு சந்தோஷமான விஷயம். அது வந்துட்டு ஒவ்வொன்றும் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கும்போது அதோட அழகே ஒரு அழகு தான் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் இருந்துச்சு இந்த வீட்டை பார்க்கும்போது. பிரேக்ஃபாஸ்ட்டு கவுண்டர் கொடுத்துருந்தது. ஸோ அதெல்லாம் பிடிச்சிருந்துச்சு. மேலே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த லாஃப்ட் வந்து போட்டிருந்தாங்க. ஸோ ஃபுல் கவர் பண்ணி இன்னும் இந்த கிச்சனை வந்து ஃபுல்லாக வந்து செட் பண்ணல. ஸோ குடி பூந்துட்டு பொறுமையாக பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அப்படி அப்படி இருந்துச்சு. இருந்தாலும் நான் அந்த கிளிப்பிங்ஸ் வந்து உங்களுக்காக எடுத்திருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் நமக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய சர்வீஸ் கிச்சனும் வந்துட்டு ரெடி பண்ணியிருந்தாங்க. எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. And store room store room கான்செப்டும் வந்து சூப்பராக பண்ணியிருந்தாங்க நீட்டாக. வீடே வந்துட்டு எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அழகான விஷயம் எங்கே இருந்தாலும் ரசிக்கலாம் இல்லையா? அதை வந்துட்டு பார்த்து பார்த்து பண்ணியிருந்தாங்க. நான் வந்துட்டு ரொம்ப நல்லா கட்டியிருக்கீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். இதுலேயுமே சொல்லிக்கணும், அழகாக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப எல்லா விஷயங்களும் பார்த்து பார்த்து, நான் எப்படி என் வீடை கட்டும்போது பார்த்து பார்த்து ஒன்று ஒன்றும் பண்ணணுனோ அதே மாதிரியே வந்துட்டு சூப்பராக பண்ணியிருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த ஃபால் சீலிங் ஒர்க்காக இருக்கட்டும், ரொம்ப நீட்டாக இருந்துச்சு. எந்த இடத்துக்கு என்ன தேவையோ அதை வந்துட்டு பர்ஃபெக்டாக பண்ணியிருந்தாங்க. எனக்கு வந்துட்டு இந்த வீடு இன்டீரியர் இதெல்லாம் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா என் ஹபி வந்து டிசைனர் அப்படிங்கிறனால அவங்க கூட சேர்ந்து சேர்ந்து எனக்குமே அந்த ரசிக்கிற மைண்ட் செட் வந்து வந்துடுச்சு. அது வந்துட்டு ஒரு நல்ல ஹேபிட்னே வச்சுக்கலாம். அதே மாதிரி நல்ல லைட்டிங் வீட்டுக்குள்ளே வர மாதிரி நல்லா விண்டோஸ் எல்லாம் கொடுத்துருந்தாங்க.
நிறைய விண்டோஸ் கொடுத்துருந்தாங்க, எல்லாம் நல்லா இருந்துச்சு. டோர் டிசைன் அண்ட் வந்துட்டு எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. ஆல் ஓவர் எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. அண்ட் வந்து சகீம் குட்டிக்கு தான் வந்து விளையாட ஆள் இல்லாமல் குட்டி பசங்களோடு சேர்ந்து விளையாடிக்கிட்டு கிடந்தாங்க. சகில் வந்து கிளம்பவே மாட்டேன்ட்டான். நான் வந்துட்டு என் ஃப்ரெண்டோட இங்கே தான் இருப்பேன் அப்படின்ட்டு. நான் வந்துட்டு இந்த பாப்பா இருக்காங்க பார்த்தீங்களா, ஸோ இவங்களே தான் பார்த்துட்டு இருந்தேன். அவங்க ஒரு டால் மாதிரி ட்ரெஸ் போட்டுட்டு இங்கே அங்கேயும் இங்கேயும் அங்கேயும் க்யூட்டாக வந்து நடந்து போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. அதை பார்க்குறதுக்கே அழகாக இருந்துச்சு. ஆனால் கூப்பிட்டா தான் வரமாட்டாங்க. ஆனால் நான் அவங்க பா போகும்போது பார்க்கலாம், ரசிக்கலாம். ஆனால் வந்துட்டு கூப்பிட்டோம் அப்படின்னா வரமாட்டாங்க, அழுகுவாங்க. ஸோ குட்டி குட்டி பசங்களை வச்சுட்டு இவ்வளோ ஒர்க்கையும் எப்படிமா பண்ண அப்படின்ட்டு தான் கேட்டுகிட்டு இருந்தேன். ஆச்சரியமாக இருந்துச்சு எனக்கு. கஷ்டம் தான் இல்லையா? நம்ம வீட்டை வந்து நல்லா கட்டிட்டு அப்புறம் இன்டீரியர் பண்ணும்போதும் எக்ஸ்டீரியர் பண்ணும்போது தான் வந்துட்டு நிறைய விஷயங்கள் கோட்டை விட்டுருவோம். ஏன்னா வந்து நம்மளால் அலைஞ்சு திரிஞ்சு ஒன்று ஒன்றையும் பார்த்து வாங்குறதுக்கு வந்து தேடி தேடி அலையிறதே வந்து சிரமமாக இருக்கும். நிறைய நாலேஜ் தேவைப்படும். அது எல்லாத்தையுமே வந்துட்டு எல்லாத்தையும் தேடி தேடி வந்து பண்ணியிருக்காங்க. டோர் மெயினாக ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த டோர் வந்துட்டு பார்த்திங்கன்னா இது வந்து வுட் இல்லை, அயனில் போட்டிருந்தாங்க. ஸோ அதுவுமே வந்து நல்லா இருந்துச்சு. அந்த டோர்லாம் எனக்கு பிடிச்சிருந்துச்சி. இப்போ உள்ள டிசைனில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு இதெல்லாம் வந்து வாக்கிங் வார்ட்ராப் மாதிரி போட்டிருந்தாங்க. அது இன்னும் ஃபினிஷ் பண்ணல, பண்ணிட்டாங்க அப்படின்னா நல்லாயிருக்கும். ஜஸ்ட்டு ஒரு கிளிப்பிங்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்துட்டு வாக்கிங் வார்ட்ராப் மாதிரி போட்டிருந்ததும் நல்லா இருந்துச்சு. அண்ட் ஃபால் சீலிங் ஒர்க் வந்துட்டு பர்ஃபெக்ட். அந்த வீட்டுக்கு எப்படி பண்ணணுமோ அந்த மாதிரி இருந்துச்சு. எல்லாமே எல்லா கிரேடும் வந்துட்டு நான் வந்து என்னோடய ஃப்ரெண்டு ஜசினாக்கு தான் சொல்லுவேன். அவங்க தான் வந்துட்டு எல்லாத்தையும் பார்த்து பார்த்து பண்ணியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு ட்ரெஸ்ஸிங் யூனிட்டும் நல்லா இருந்துச்சு. எனக்கு எல்லாம் ஆல் ஓவர் எல்லாமே பிடிச்சிருந்துச்சு. அதுக்கப்புறம் குட்டி டால் வந்துட்டு திரும்பியும் வந்துட்டு வேறு ட்ரெஸ்ஸிங் பண்ணிட்டு வந்துட்டாங்க. அப்புறம் மண்டபத்தில் தான் வந்து சாப்பாடு அப்படிங்கிறதுனால ரொம்ப க்ரௌடாக இருந்துச்சு. அக்கா நீங்கள் இங்கே இருங்க, நான் சாப்பாடு வர வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடு வந்து வர வச்சுட்டாங்க. என்ன இருந்தாலும் அந்த பொம்பளை புள்ள வந்துட்டு ஒரு அழகு தான் இல்லையா? ஸோ அவங்கள தான் பார்த்துக்கிட்டே இருந்தேன் நான். அவங்க வந்துட்டு க்யூட், பொம்பளை பிள்ளை அப்படின்னாலே க்யூட். அது எத்தனை பசங்க இங்கே சுற்றி சுற்றி நின்றுட்டு இருந்தாலும் நம்ம பார்க்குறது வந்துட்டு அந்த பாப்பாவை தான் பார்க்குறோம் இல்லையா? அது பார்க்கறதுக்கு தான் ஆசையாக இருக்குது. சகீம் குட்டிக்கு எவ்வளோ போர் அடிச்சிருக்கோம் அப்படின்னாக்கா இவங்க கூட சேர்ந்துக்கிட்டு விளையாட ஆரம்பிச்சிட்டான். வேறு வழியே இல்லை, அவனுக்கு இங்கே செட்டே இல்லை.
அந்த குட்டி பாப்பாவும் வந்துட்டு சகில் ஃப்ரெண்டோட தங்கச்சி தான். அவங்க ஒரு குட்டி ஏஞ்சல். அவங்க எல்லாரையும் பார்த்துட்டு சகில் குட்டிக்காகவே வந்து அங்கே ரொம்ப நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதோட வந்து ஒரு ஈவினிங் மாதிரி தான் கிளம்புனோம்.
இந்த ஃபங்க்ஷனுக்கு மாமி மாமாவும் வருவாங்கன்னு தான் எக்ஸ்பெக்ட் பண்ணிகிட்டு இருந்தேன். அப்புறம் தான் தெரிஞ்சிச்சு அவங்க வந்து தைக்காலில் இருக்காங்க மா நாத்தனார் வீட்டில் அப்படின்ட்டு. ஸோ அதுக்கப்புறம் வந்துட்டு அங்கேயும் போகிறதுக்கு இல்லை இல்லையா? ஸோ அதோட வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இந்த விளாக்லேருந்து ஒரு வீடு கட்டுறதுக்கு ஒரு சில ஐடியாஸ் உங்களுக்கு கிடச்சிருக்கும்னு நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோவும் இதோட முடிச்சுக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், உங்களோட கருத்துக்களை கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங்.